வணக்கம், நான் உங்கள் RG. இன்றைக்கி உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்ல போகிறேன். ஒரு அரசர் இருந்தாராம் ஒரு நாட்டில். அவர் காலையில் வாக்கிங் போகும்போது ஒரு வயசான பெரியவர் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறத பார்த்துருக்கிறாரு. இது மனசு தாங்காமல் நம்ம அரசர் போய், ஐயா உங்கள்கிட்ட பிள்ளைங்க மகனுங்க யாரும் இல்லையா, நீங்கள் ஏன் இப்படி வேலை செய்ய கஷ்டப்பட்டு இந்த வெயிலன்னு கேட்டிருக்கேன். அதுக்கு அவர் சொன்னார், எனக்கு மகன் பிள்ளைகள்லாம் இருக்குது, ஆனால் அவங்கெல்லாம் கல்யாணம் முடிச்சு தனித்தனியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். உடனே நம்ம அரசர், அவங்க உங்களை பார்த்துக்க மாட்டாங்களா அப்படிங்க. இல்லை, எல்லாம் தனித்தனியாக போயிட்டாங்க, நான் சம்பாரித்து இதில் வர்ற வருமானத்தை வச்சு தான் நானும் என் மனைவியும் சாப்பிட்ருக்குறேன்னு சொன்னேன். உடனே மனம் உருகி போன நம்ம அரசர், சரி நீங்கள் காலையில் வந்து என்னைய அரண்மனையில் பாருங்கன்னு அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டு கிளம்பிட்டார். உடனே அரசர் என்ன பண்ண போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பூரா தூங்காமல் நம்ம பெரியவர் காலையில் அரண்மனைக்கு கிளம்பிட்டார். அங்கே போன உடனே அரசர் வந்து சந்தன மரக்காட்டை பாதி அவர் பேரில் எழுதி வச்சிட்டார். ஒன்றுமே புரியாத நம்மால் சந்தன மரக்காட்டை வச்சு நீ பிஸ்னஸ் பண்ணிக்கன்னு சொல்லி அரசர் தான் கொடுத்து அனுப்பிச்சி விட்டார். சரி ஓகே, அரசர் கொடுத்து அனுப்பிச்சி விட்டாரா. நம்ம பெரியவர் வந்து சந்தன மரத்தை வச்சு கொஞ்சம் பெரிய ஆள் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ஒரு நாள் மறுபடியும் ஒரு நாள் அரசர் வந்து நம்ம ஏரியாவுக்குள்ளே வலம் வந்திருக்கிறார். அப்போ அரசருக்கு ஈக்குவலான மரியாதைகள் வந்து நம்ம பெரியவருக்கு கிடச்சிருக்குது. உடனே அரசர் வந்து, யாருப்பா இவர், நமக்கு ஈக்குவலாக மரியாதை கொடுக்குறாங்க, அவரை வந்து என்னை அரண்மனையில் பார்க்க சொல்லிட்டு போயிட்டார். உடனே நம்ம பெரியவருக்கு பெரிய சந்தோஷம், நம்ம அரசரை பார்க்க போகிறோம்னு. என்னையா நீ யார், அப்படி என்ன மக்களுக்கு செஞ்ச அப்படின்னு கேட்குறப்ப, மன்னா பல வருடத்துக்கு முன்னால் நீங்கள் வந்து எனக்கு வந்து சந்தன மரம் எழுதி கொடுத்தீங்களா, அவன் தான் நான் அப்படிங்க. அப்படியா, ஓகே, ரொம்ப சந்தோஷம், நீ என்ன பண்ண, மக்கள் எல்லாத்துக்கும் உனக்கு மரியாதை கொடுக்குறான்னு கேட்க, மன்னா நான் வந்து சம்பாரிச்சதில் பாதி ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்தேன், அப்புறம் வீடு கட்டி கொடுத்தேன், அப்புறம் என்னோடய இல்லத்தில் 3 நேரம் சாப்பாடு போட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே மன்னருக்கு ஒரு சந்தோஷம். சரி, நம்ம பண்ணி இன்றைக்கி பெரிய ஒரு விஷயமா இருக்குது, பெரிய ஒரு இதாக வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பார்க்குற மக்கள் எல்லாருமே உணவு உங்களால் முடிஞ்சவங்களுக்கு தானமாக கொடுங்க. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உயிரினங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். மேலும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.